அன்பான மக்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இது Kubera Malarin மாடித்தோட்ட பதிவு. இன்றைக்கி வந்து மாடித்தோட்ட பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோடை காலத்தில் நமக்கு வந்து உடல் ஆரோக்கியத்துக்கு எந்த மாதிரியான நோய்கள் வரும், அதாவது நம்ம சரியான பராமரிப்பு கொடுக்கல, நம்ம உடல் ஆரோக்கியத்தில் கேர் எடுத்துக்கல அப்படின்னா என்ன மாதிரி நோய்கள் வரும் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறதையும் இன்றைக்கி பார்க்கலாங்க. அக்னி நட்சத்திரம் தொடங்குறதுக்கு முன்னாடியே நம்ம பக்கம் எல்லாமே வெயில் கடுமையாக இருக்குது. இந்த வருஷம் வந்து மே 4லேருந்து மே 28ஆம் தேதி வரைக்கும் அக்னி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த காலகட்டத்தில் வெயிலுடைய கடுமை எப்படி இருக்கும்னு நமக்கே தெரியும். அதனால் வெயில் நேரத்தில் நம்ம உடம்பு வந்து சரியான முறையில் பராமரிச்சுக்கணுங்க. எப்படி அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம உடலை வெப்பப்படுத்திக்காமல் வச்சுக்கணும். அதுக்கு என்ன வழிமுறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய தண்ணீர் குடிக்கணும். அதாவது இது மூன்று வகையாக நம்ம சொல்லலாங்க. உணவு பழக்கம், உடைப்பழக்கம், அதுக்கப்புறம் நம்மளுடைய நடைமுறைகள், செயல்முறைகள், அதையும் கூட சொல்லலாம். உணவு பழக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலத்தில் வெப்பம் தரக்கூடிய உணவுகளை தவிர்த்துடணுங்க. மெயினாக வந்து அசைவ உணவுகள், இதில் வந்து சிக்கன் வந்து சொல்லலாம். மட்டன் கூட பரவாயில்ல சாப்பிட்லாம். சிக்கன் வந்து கோழிக்கறி, அதுக்கப்புறம் நண்டு, இறால், இதெல்லாம் வந்து ரொம்ப ஹீட்டை கொடுக்குங்க. அதனால் அதெல்லாம் தவிர்த்துடலாம். ஒரு வேளை அதை சாப்பிட்டு தான் ஆகணும், அது எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு ஆல்டர்னேட்டுங்க. சின்ன வெங்காயம் நிறையா சேர்த்து மிளகு அதிகம் சேர்த்தோம்னா அந்த ஹீட்டு கொஞ்சம் குறைஞ்சிரும். அந்த மாதிரி சாப்பிட்லாங்க. அதுக்கப்புறம் சைவ உணவுகள் பார்க்கும்போது காரமான காரக்குழம்பு சொல்கிறோம் இல்லையா, அது புளி சேர்த்த உணவுகள், இதெல்லாம் கொஞ்சம் இந்த அக்னி நட்சத்திர காலகட்டத்தில் தவிர்த்துடலாங்க. இதெல்லாம் வந்து உடம்பை வந்து வெப்பப்படுத்தும். அதனால் இந்த உணவுகள்லாம் தவிர்த்துட்டு நல்லா வந்து குளிர்ச்சி தரக்கூடிய உணவுகள், பழங்கள், கீரைகள், பழச்சாறுகள், அதெல்லாம் தண்ணீர் நிறைய குடிக்கணும். தயிர் வந்து தினமும் சேர்த்துக்கணும் உணவில். உணவு பழக்கம் பார்த்தோங்க. உடைகள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் என்ன சொல்கிறது, அழுத்தமான உடைகள். சில பேர் வந்து ரொம்ப இந்த ஜரி ஒர்க்கெல்லாம் வச்சதெல்லாம் காட்டுவாங்க இல்லைங்களா, அதுவும் அதெல்லாம் தவிர்த்துட்டு காட்டன் சாரீ, லேடிஸை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன், ஜென்ஸும் கூட காட்டன் ஷர்ட் யூஸ் பண்ணிக்கலாங்க. மோஸ்ட்லி வந்து வெளியில் போகும்போது கொஞ்சம் ஃபுல் ஹேண்டாகவே போட்டுக்கோங்க ஜென்ஸ் எல்லாம். லேடிஸ்லாம் வந்து காட்டன் சாரீ நல்லா லைட் வெயிட்டாக இருக்கிற மாதிரியான சாரீஸ் கட்டிக்கோங்க. ப்ளவுஸ்லாமும் காட்டன் ப்ளவுஸ் போடுங்க. ஏன்னா வியர்வையாலேயே நிறைய நோய்கள் வருங்க. அதனால் அதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். உணவு பழக்கம், உடை பழக்கம் பார்த்தோம். அதுக்கப்புறம் செயல்முறைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா என்ன செய்யலாம்னா, மோஸ்ட்லி வந்து இந்த காலகட்டத்தில் வெயிலில் வெளியில் அதிகம் போக வேண்டாங்க. தவிர்க்க முடியாத பட்சத்தில் போகணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு குடை எடுத்துகிட்டு போங்க. வெக்கப்படவே படாதீங்க. மழை பெஞ்சாதான் குடை எடுக்கணும்னு கிடையாது. வெயிலும் வந்து ஒரு வெயிலுக்கு கூட அலர்ட் கொடுக்குற ஒரு காலகட்டமாக ஆயிடுச்சு. அதனால் வந்துட்டு நீங்கள் குடை எடுத்துகிட்டு போங்க, கேப் போட்டுக்கோங்க, ஃபுல் ஹேண்ட் ஷர்ட் யூஸ் பண்ணிக்கோங்க. எப்பவும் கையில் தண்ணி பாட்டில் வச்சுக்கோங்க. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. மழைக்காலம்தான் நமக்கு ஆபத்துன்னு கிடையாது, கோடைக்காலமும் ஆபத்தை கொடுக்கும். இப்படிலாம் பராமரிக்கலை அப்படின்னா என்ன மாதிரி நோய்கள் வருங்கிறத முதல்ல சொல்லிடுறாங்க. மஞ்சள் காமாலை, அதுக்கப்புறம் அம்மை நோய், அதுக்கப்புறம் உடலில் வந்து இந்த கொப்பளங்கள்லாம் ஏற்படும், கட்டிகள் ஏற்படும், ஹீட்டால் வர்றதுங்க இதெல்லாம். அதுக்கப்புறம் நீர் கடுப்புன்னு சொல்லுவாங்க, யூரின் போகும்போது ரொம்ப எரிச்சல் கொடுக்கும். இந்த மாதிரி நிறைய நோய்கள் வரும் கோடை காலத்துலேயும். நம்ம வந்து உடம்பை எந்த அளவு குளிர்ச்சியாக வச்சுக்கணுமோ வச்சுக்கணுங்க. வாரத்தில் 2 வாட்டி ஹேர் வாஷ் பண்ணுவேன். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற பழக்கம் இருக்கிறவங்க எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. வெந்தயம் தேய்த்து குளிக்கலாம். இதெல்லாம் செஞ்சு தாங்க நம்ம ஒரு உடம்பை பராமரிச்சுக்கணும். இப்போ நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே கொஞ்சம் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, உங்களுக்கும் தெரியும் இதெல்லாமே. இருந்தாலும் திரும்ப ஒரு ஞாபகப்படுத்துகிறவங்க எல்லாருக்கும் இந்த பதிவு பிடிச்சதுன்னா நீங்கள் எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்ங்க.